அந்த பிரம்மனை சிறையிட்டான். அரணவன் குருவாக வந்து பிரணவ பொருள் சொன்னான். அரணவன் குருவாக வந்து பிரணவ பொருள் சொன்னான். பிரணவ பொருளறியா அந்த பிரம்மனை சிறையிட்டான். பொருள் சொன்னான்.
ஒரு கப் ஐஸ்கிரீம் வாங்குனீங்கன்னா இன்னொரு கப் ஐஸ்கிரீம் ஃப்ரீங்க. ஒரு சாக்கோபார் ஐஸ்கிரீம் வாங்குனீங்கன்னா நீங்க எந்த ஐஸ்கிரீம் வாங்கினாலும் ஒரு ஐஸ்கிரீம்க்கு ஒரு ஐஸ்கிரீம் ஃப்ரீ. ஆமாங்க, வாங்க, ஒரு ஐஸ்கிரீம்க்கு ஒரு ஐஸ்கிரீம் ஃப்ரீ. வாங்க வாங்க, ஒரு ஐஸ்கிரீம்.
அந்த உடச்சிட்டேன்.
இத இந்த மாதிரி கியூ போட்டீங்கன்னா எப்படி எங்களுக்கு உதவியா இருக்கும்? அப்ப லேட் பண்ணாம டக்கு டக்குன்னு சொல்லுங்க. இந்த மாதிரி பண்ணீங்கன்னா எப்படி சொல்றது? குமாரு, இந்த பக்கம் கொஞ்சம் தள்ளி நடு ரோட்ல இருந்தாலும் தள்ளி நில்லுங்க, உங்களுக்கு தெரியாதுதான் நம்ம வீட்டு. காவல்துறையினுடைய முக்கிய அறிவிப்பு, ஆபரணங்களை அபகரிக்க முற்படுவார்கள். தயவு செய்து உங்களுடைய உடைமைகளை கொஞ்சம் கவனமா இருக்கணும். நம்மளுடைய கவனம் பூரா சாப்பிடுவோமா, அது மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்க தவிர்க்கணும். உங்க பொருளா இருந்தா அதை பயன்படுத்துங்க. அடுத்தவங்க ஏதோ ஒரு காசை போடுறாங்கிறதுக்காக ஒரு இருக்கிற முயற்சி பண்ணீங்கன்னா உங்க கழுத்து காதுகள்ல இருக்கிறது அபகரிச்சுவாங்க. ஒருத்தர் யாராவது இடிக்கிற மாதிரி சொல்ல திரும்பி உடனே பாருங்க. அந்த நேரத்துல உங்களுக்கு உங்களுடைய பொருள்களை அபகரிக்கிறதுக்கு முயற்சிக்கிறாருன்னு அர்த்தம். சம்பந்தம் இல்லாத நபர்கள் உங்களை ஏதேனும் ஒரு இடிப்பதோ ஒரு தவறான ஒரு இது இல்லைன்னா டக்குனு அந்த நேரத்தை விசாரிச்சுக்கங்க. அந்த மாதிரி நபர்களை வந்து எங்கள்கிட்ட பிடிச்சி கொடுத்துருங்க, நான் பாத்துக்கிறோம். குழந்தைங்களை அந்த லீவ்ல கியூல கூட்டி போறத கொஞ்சம் பாத்துங்க. கையில பிடிச்சிங்க, குழந்தையெல்லாம் கையில பிடிச்சிக்கங்க. நீங்க அந்த பக்கம் இந்த பக்கம் வந்து வேடிக்கை பாத்தீங்கன்னா உங்க குழந்தைய
பையன் வாங்கிட்டாண்டி, ஏன் வீட்டு பையன் இது.
அவர்களுக்கு ஊராளர் சார்பாக
ரூபாய் 501, நெம்மேனிக்காடு வானா உதயசூரியகுமார் குடும்பத்தார்கள் ரூபாய் 301 நன்கொடை அளித்துள்ளார்கள். நாகம்மாள் குடும்பத்தார்கள் ரூபாய் 501 அன்னதானத்திற்கு அளித்துள்ளார்கள். அவர்களுக்கு ஊரார்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வீரகுமார் குடும்பத்தார்கள் ரூபாய் 201, மூக்குடி எம் பாரதிராஜா குடும்பத்தார்கள் ரூபாய் 101.
உடனடியாக இங்கே சாமான்கள் தேவைப்படுகிற தெற்கு முத்துக்கணை இருந்தால் உடனடியாக இங்கே கல்யாண மண்டபத்தில் வரவழைக்க உடனடியாக கல்யாண மண்டபத்திற்கு அழைக்கப்படுகிறார்கள். சாமான்கள் தேவைப்படுகிறார் இங்கே உடனடியாக அதை எடுத்துக் கொடுக்க வேண்டும். தெற்கு முத்துக்கணை இருந்தாலும் உடனடியாக கல்யாண மண்டபத்திற்கு அழைக்கப்படுகிறார்கள்.
ஒரு ஒரு லைனா அழகா கேப் விடாம உட்காருங்க. அம்மா சேர் விடாம உட்காருங்க அம்மா.
சாக்கோபார் ஐஸ்கிரீம் வாங்குறீங்கன்னா இன்னொரு சாக்கோபார் ஐஸ்கிரீம் ஃப்ரீ. ஒரு கோன் ஐஸ்கிரீம் வாங்குறீங்கன்னா, ஒரு கப் ஐஸ்கிரீம் வாங்குறீங்கன்னா இன்னொரு கப் ஐஸ்கிரீம் ஃப்ரீங்க. ஒரு சாக்கோபார் ஐஸ்கிரீம் வாங்குறீங்கன்னா சாக்கோபார் ஐஸ்கிரீம் வாங்குறீங்கன்னா இன்னொரு சாக்கோபார் ஐஸ்கிரீம் ஃப்ரீ.
ஒரு லைனா அழகா கேப் விடாம உட்காருங்க. அம்மா சேர் விடாம உட்காருங்க அம்மா.
ஒரு கோன் ஐஸ்கிரீம் வாங்குறீங்கன்னா, ஒரு கப் ஐஸ்கிரீம் வாங்குறீங்கன்னா இன்னொரு கப் ஐஸ்கிரீம் ஃப்ரீங்க. ஒரு சாக்கோபார் ஐஸ்கிரீம் வாங்குறீங்கன்னா
ஆறு மதலையாய் உரிப்பவனா சரநாடருளி அவன் கூத்தழத்தில் ஆறு ஆனை முகம் பெற்றிட ஆண்டிகாய் வேடம் கொண்டான்.
தா ததி தன ஜம் தத்தா ஜம் தத்தா ததி தன ஜம் தத்தன ஜன கிட்ட ஜம் ஜன தும் தத்தம் தம் பிரணவ பொருளறியா.
ஆனந்தமாய் கேட்க ஆவலாய் ஔவையவள் தமிழை ஆனந்தமாய் கேட்க நாவல் கனிப்பழத்தை சுட சுட நல்கி தமிழ் சுவைத்தான். நாவல் கனிப்பழத்தை சுட சுட நல்கி தமிழ் சுவைத்தான். சரவணபவ
தரி த தன த ஜுனு தத்த தரி கிட்ட தக தா தரி த தன ஜம் ஜம் கிடதக ஜக தரி கிடதக ஜம் ஜம் கிடதக ஜக தரி கிடதக ஜம் ஜம் கிடதக ஜக தரி கிடதக தஜம் தஜம் தகஜம் கர மலர் வேலேந்தி கலாப மயில் மீது புறமகள்.
ஒரு ஐஸ்கிரீம் ஃப்ரீங்க. வாங்க வாங்க. ஆமாங்க, ஒரு ஐஸ்கிரீம் இன்னொரு ஐஸ்கிரீம் ஃப்ரீங்க. ஒரு கப் ஐஸ்கிரீம் வாங்குனீங்கன்னா இன்னொரு பால் ஐஸ்கிரீம் ஃப்ரீ. நீங்க எந்த ஐஸ்கிரீம் வாங்கினாலும் ஒரு ஐஸ்கிரீமுக்கு ஒரு ஐஸ்கிரீம் ஃப்ரீ. ஆமாங்க.
7 பேர் தான் நாங்கள். அவ்வளோ பேசி பாருங்க. ரொம்ப கடுசாருன்னா விட்டுருங்க. சரியா? 7 பேர் தான். வேறு ரொம்ப அதிகமாக நிறையா போனால் 7 பேர் தான்.
ஒரு குல்ஃபி ice cream free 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 free.
Prema ice cream family pack ice cream 4 litre ice cream வாங்கினா free free free.
Prema ice cream. Prema ice cream ஒரு கப் ஐஸ்கிரீம் வாங்கினால் ஒரு கப்.
வாங்க வாங்க வாங்க, இப்படி வாங்க, லைனா வாங்க. கொஞ்சம் வெளில வர்றவங்க வேகமா வாங்க.
வாங்க.
இதுல போயிடலாமா?